ரிஷி, வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு அப்படின்றது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். அது எப்பவுமே நடந்துட்டே தான் இருக்கும். லைக் டெத்தோ இல்ல ரீலொகேஷன் ஆகுறது, இந்த மாதிரி பல காரணங்களுக்கு வாக்காளர் பட்டியல்ல சீர்திருத்தம் நடந்துட்டே தான் இருக்கும். பட் சமீபத்துல பீகார்ல நடந்த எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு விஷயம் பயங்கரமா பார்லிமெண்ட்ல இந்த மன்சூன் செஷன்ல பாத்தீங்கன்னா பெரிய டிபேட் எல்லாம் போயிட்டு இருக்கு. இதுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னா, பீகார்ல அந்த ஃபைனல் ரிப்போர்ட் செப்டம்பர் 30ஆம் தேதி எலக்ட்ரால் ரோல் வாக்காளர் பட்டியல் போடுறாங்க. ஸோ அந்த வாக்காளர் பட்டியலை பார்த்தீங்கன்னா 6% ஓட்டர்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க. ஸோ 6% அப்படின்னு சொல்லும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 47 லேக்ஸ் ஓட்டர்ஸ் வந்து அந்த இன்எலிஜிபிளா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பிருச்சு. And Election Commission of India என்ன பண்றாங்கன்னா, இதோட செகண்ட் ஃபேஸ் SIR 2.0 அப்படின்ற ஒரு வெர்ஷன் கொண்டு வராங்க. அதுக்குள்ள 12 ஸ்டேட் வித் யூனியன் டெரிட்டரி, இதுக்கு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையா இந்த எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர திருத்தம் அமல்படுத்த போறாங்க. அண்ட் இதுல பார்த்தீங்கன்னா இந்த 12 ஸ்டேட்ல தமிழ்நாடு, கேரளாவும் அடங்கும். ஸோ இதை எதிர்த்து டிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம டெமோக்ரஸிக்கு எகெயின்ஸ்ட் ஆனது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை முன் வச்சு பண்ணியிருக்காங்க. At the same time தவெக, I mean Vijay அவர்களோட கட்சியும் இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கில்லிங், ஓட்டர்ஸோட ஒரு உரிமையை வந்து பறிமுதல் பண்றதுக்கான ஒரு நடவடிக்கை அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க.
இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய அதிகாரத்திலிருந்து வரக்கூடியது. எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை வந்து எடுப்பாங்க. ஸோ ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை எல்லா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி எடுப்பாங்க. ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு நேம் கொடுத்துருக்காங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஸோ இந்த விஷயத்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் 324 பிரகாரம் தான் இந்த அதிகாரத்தை வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்காங்க. So on the basis of the powers of Election Commission இந்த விஷயத்தை பண்றாங்க, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பண்றாங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் 326ல என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர்டிகல் 326 என்ன சொல்றாங்கன்னா, ஓட்டு போடுறதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க கண்டிப்பா ஓட்டு போடுறதுக்கான அதிகாரம் இருக்கு. பிளஸ் ஓட்டு போடுறதுக்கு யாரெல்லாம் இன்எலிஜிபிளோ அவங்க ஓட்டு போடுறதுக்கான அதிகாரம் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் செக் பண்றது தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிறத எலெக்ஷன் கமிஷன் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஓட்டு போடுறதுக்கு அதிகாரம் இல்லாதவங்க, ஸோ அதையும் தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு இன்எலிஜிபிள். ஸோ இன்எலிஜிபிள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன் ஆன மக்கள், அதாவது ஓட்டு போடுறதை பொறுத்த வரைக்கும் 18 வயசு ஆயிருக்கணும், இந்தியன் சிட்டிசனா இருக்கணும், பிளஸ் அந்த கான்ஸ்டிடியூன்சில அவங்க ஓட்டரா இருக்கணும். அவங்க எந்த கான்ஸ்டிடியூன்சில இருக்காங்களோ அந்த கான்ஸ்டிடியூன்சில ஓட்டரா இருக்கணும்.
ஸோ இதெல்லாம் எலிஜிபிள். இன்எலிஜிபிள்னு சொல்லும்போது இறந்து போன ஓட்டர்ஸை வச்சுட்டு அந்த நேமை பயன்படுத்தி ஃபேக் ஓட்டு போடுவாங்க. தென் மைக்ரேஷன் ஆன மக்களை, அந்த மைக்ரேஷன் ஆன மக்கள் அவங்க ineligible and fake voters. So இதெல்லாமே இன்எலிஜிபிள். ஸோ இந்த இன்எலிஜிபிள் எல்லாமே கண்டுபிடிச்சு கரெக்டான ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை வந்து ஒரு லிஸ்டா, ஒரு டிராஃப்ட் லிஸ்ட் அண்ட் அதே மாதிரி ஒரு மெயின் லிஸ்டா பதிவு பண்றது தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஸோ இது வந்து அன்டெமோக்ராட்டிக்கோ ஆர் வந்து மக்களுடைய ஓட்டர்ஸ் உரிமையை பறிக்கிறதோ எங்கிறத மாதிரி சொல்ல முடியாது. பட் இந்த வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு வரக்கூடிய விஷயம் தான். இதை சுப்ரீம் கோர்ட்டு தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை வந்து வெரிஃபை பண்றதுக்கான அதிகாரம் எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோடைய சம்மதத்தோடையும் அண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோடைய இன்டெகிரேஷனோடையும் அவங்களுடைய ஒருங்கிணைப்போடையும் தான் இந்த விஷயத்தை பண்றாங்க. ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியும். எந்தெந்த ஓட்டர்ஸ் இருக்காங்க, எந்தெந்த ஓட்டர்ஸ் வந்து இன்எலிஜிபிள் ஆயிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு பார்க்க முடியும். எல்லாமே டிரான்ஸ்பேரன்சி அண்ட் வெளிப்படையாக தான் நடக்கும். ஸோ அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இதுக்கு எகெயின்ஸ்டா சில வழக்குகளை வந்து முன் வச்சப்ப கூட சுப்ரீம் கோர்ட் இதை நிராகரிச்சிட்டாங்க. எப்படின்னா, இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா நடக்கிற ஒரு விஷயம் அண்ட் இது எலெக்ஷன் கமிஷன் சார்ந்த ஒரு விஷயம், இது கட்சி சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றத ரொம்ப தெளிவுபடுத்தி அவங்க இதை கேஸை பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இவ்வளோ டிரான்ஸ்பரன்சியா நடக்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இதை அப்போஸ் பண்றதுக்கான காரணங்கள் என்ன? லைக் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நானே பார்த்திருக்கேன், ஒரு சில நபர்கள் வந்து பேசிக்கலி கன்னியாகுமரியா இருப்பாங்க. அவங்களோட பர்த் பிளேஸ், அவங்க பார்ன் அண்ட் பாட்டப் எல்லாமே கன்னியாகுமரியா இருப்பாங்க. அண்ட் வேலை காரணமா இப்ப சென்னையோ மதுரையோ இந்த மாதிரி வந்து டெம்பரரியா ஸ்டே பண்ணியிருப்பாங்க. இவங்க வர இடத்துல என்ன பண்றாங்கன்னா, அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டோ ஏதோ ஒண்ணு வச்சு, இல்ல ஆதாரோட அட்ரஸ் இங்க சேஞ்ச் பண்ணிருப்பாங்க. Because அது ரொம்ப ஈஸி, ஆதார் அட்ரஸ் சேஞ்ச் பண்றது, ஆன்லைன்லயே சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
Yes,
ஸோ அதை வச்சு இங்கேயும் புதுசா ஓட்டர் ஐடியை வந்து கிரியேட் பண்றாங்க. இது நான் பார்த்திருக்கேன், கண் கூட பார்த்திருக்கேன். அண்ட் அப்படி வரும்போது ஒரு நபருக்கு 2 ஓட்டர் ஐடி வருது. இது மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இது மாதிரி மேபி ஆயிரங்கள் எடுத்திருக்கலாம், லட்சங்கள் எடுத்திருக்கலாம்.
correct. Yeah, yes.
so இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இன்டென்சிவா ஒரு ரிவிஷன் பண்றது, இந்த மாதிரி ப்ராப்பர் அட்ரஸ் இல்லாம இருக்கிறது, இல்ல டெத்து, இல்ல இந்த மாதிரி டபுள் ஓட்டர் ஐடி இருக்கு, இதெல்லாம் எலிமினேட் பண்ணிடலாம்ல. ஸோ இதை எதிர்க்கிறதுக்கான ரீசன் என்ன?
எதிர்க்கிறதுக்கான ஒரே ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன்ங்கிற அத்தாரிட்டியை வந்து பிஜேபி கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன்ங்கிற அத்தாரிட்டியை பிஜேபி கண்ட்ரோல் பண்றதுனால இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து கரெக்டாக நடக்காதுங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. ஸோ நீ ஒரு விஷயத்த நல்லா பார்த்து பாரு. நீ ஆல்ரெடி சொன்ன, பீகார்ல வந்து கிட்டத்தட்ட 45 லட்சம் ஓட்டர்ஸ் வந்து அவங்க இன்எலிஜிபிள் ஆயிருக்காங்கன்னு நீ சொன்ன இல்லையா? ஸோ 45 லட்சம், 45 lakhs approximately voters ineligible ஆயிருக்காங்கன்னா, ஒரு கான்ஸ்டிடியூன்சில வந்து ஒரு நபர் ஜெயிக்கிறாருன்னா அவரோட செகண்ட் பிளேஸ்ல வருவாங்க இல்லையா, அந்த நபருக்கும் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய நபருக்கும் ஓட்டிங் வந்து எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கும்?
Almost 47 lakhs.
அப்ராக்சிமேட்லி 2 லேக்ஸ் தானே இருக்கும். 2 லேக்ஸ் 3 லேக்ஸ் இல்லையா?
ஆமா, இது சம்டைம்ஸ் 50,000 கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஹெவி பாப்புலேஷன்.
50,000 இருக்கலாம். யா, 50,000 இருக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட 38 மாவட்டங்களையும் பார்க்கும்போது ஒரு 38 லட்சம் ஓட்டர்ஸ் டிஃபரன்ஸ் வரும் இல்லையா? Approximately difference. So இதையும் அந்த ஓட்டர்ஸ் டிஃபரன்ஸையும் இந்த இன்னெலிஜிபிள் ஓட்டர்ஸையும் கம்பேர் பண்ணி பாரு. இன்னெலிஜிபிள் ஓட்டர்ஸ் வந்து 45 லேக்ஸ். ஸோ அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, இந்த எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி பேசிஸ்ல பொலிட்டிக்கல் பார்ட்டியோடைய சில ஓட்டர்ஸை வந்து இன்னெலிஜிபிள் ஆக்கிடுவாங்களோ என்கிற ஒரு பயம் வந்து ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபியர் தான். ஏன்னா 45 லேக்ஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it is a hectic amount, huge amount, சின்ன அமௌண்ட் கிடையாது, ஒரு 1000 2000 கிடையாது. 45 லேக்ஸ் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 கான்ஸ்டிடியூன்ஸே வந்து மொத்தமா ஓட்டர்ஸ் லிஸ்ட் இல்லாம போறது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையுது. ஸோ அது ஹியூஜ் அமௌண்ட், உண்மையிலே ஹியூஜ் அமௌண்ட். ஸோ இதனால தான் அந்த பயம் அவங்களுக்கு வருது. இப்போ 2 லேக்ஸ் 3 லேக்ஸ் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா it is not going to make any difference in the election. But 45 lakhs வந்து கண்டிப்பா எலெக்ஷன்ல ஒரு ஹியூஜ் டிஃபரன்ஸை கொண்டு வரும். ஹியூஜ் டிஃபரன்ஸ் மட்டும் இல்லை, நிறைய சீட்ஸ் வந்து ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ரெண்டு பார்ட்டிஸுக்கும் வரதுக்கான சான்ஸ். ஸோ இதனால தான் பயப்படுறாங்க.
நான் ஒரு விஷயம் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த பீகார்லயும் பார்த்தேன்னா இந்த 47 லேக்ஸ் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்து இன்எலிஜிபிள் அப்படின்னு அறிவிச்ச அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா 21 lakhs of new voters தான் ஆட் ஆயிருக்காங்க.
ஓகே,
ஓகே. அண்ட் இப்போ என்னோட ஒரு கேள்வி,
21 லேக்ஸ் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் லிஸ்ட்ல வந்து அப்ராக்சிமேட்லி 65 லட்சம் பேரை இன்எலிஜிபிள் ஆக்கியிருக்காங்க. செகண்ட் டிராஃப்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணும்போது, கிளியரா செக் பண்ணும்போது 21 லேக்ஸ் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. So 65 minus 21 is equal to approximately ஒரு 45 lakhs. 45 lakhs still ineligible தான். 45 lakhs in 45 lakhs ineligible சொல்லும்போது அது வந்து எப்பவுமே ஹியூஜ் அமௌண்ட் தான்.
ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, இப்போ இதை எப்படி கண்டக்ட் பண்றாங்கன்னா, வீடு வீடா போயிட்டு டோர் ஸ்டெப்ல இப்ப எவ்வளவு பேர் இருக்கீங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளவு பேர், யாரெல்லாம் இங்க இருக்காங்க, ஸோ இந்த மாதிரி. அண்ட் இந்த ஒரு கேட்டகரியில தான் சர்வே பண்ண போறாங்க. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப நான் வந்து டிஎம்கே, இல்ல நான் பிஜேபி, இல்ல நான் ஏடிஎம்கே அப்படின்றத நான் வந்து எனக்கு அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டியை நான் வந்து அங்க காட்டணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இப்ப என்னை செக் பண்ண வராங்க, என் வீட்டுல வராங்க, என் ஒய்ஃப் இருக்காங்க, என் அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. இதுல எங்க அப்பா பிஜேபி, நான் ஏடிஎம்கே, என் ஒய்ஃப் டிஎம்கே இப்படின்ற ஐடென்டிட்டி நம்ம தலையில எங்கேயும் எழுதல.
எஸ், கரெக்ட்.
இல்ல நம்ம வீட்டுல வந்து செவத்துல வந்து நம்ம வந்து டிஎம்கே எழுதி வைப்போமா, இல்ல ஏடிஎம்கே எழுதி வைப்போமா, இல்ல பிஜேபி எழுதி வைப்போமா?
நம்ம
சோ வரவங்க நம்மளோட லிஸ்ட்டை செக் பண்ணுவாங்க, நம்மளோட அவைலபிலிட்டி, உயிரோட இருக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிட்டு அந்த வேலிடேட் பண்றாங்க. சோ இதுல இது கட்சி சார்ந்த ஓட்டு, இது கட்சி சாராத ஓட்டு, இவனை எலிமினேட் பண்ணணும், இவனை எலிமினேட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு அங்க எந்த ஒரு வேலையுமே கிடையாது. அதுதானே உண்மை.
லுக், இதுல வந்து இப்ப பாலசுந்தரோடைய ஃபேமிலி வந்து யாருக்கு ஓட்டு போடுறாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு தெரியும். ஒரு குடும்பத்தை பார்க்கும்போது இந்த குடும்பம் வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போடுறாங்களா, ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறாங்களா, பிஜேபி ஓட்டு போடுறாங்கிறது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு தெரியும். ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து இந்த லிஸ்ட் எடுத்து தான் கேம்பெயின் பண்ணுவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஏடிஎம்கேக்கு யாரெல்லாம், ஏடிஎம்கேக்கு எந்த குடும்பம் எல்லாம் ஓட்டு போடுறாங்களோ அவங்கள கேன்வாஸ் பண்ணி அவங்கள வந்து டிஎம்கேக்கு மாத்துறது தான் டிஎம்கேயோட கேம்பெயினோட மெயின் பாயிண்ட். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து டிஎம்கே எந்த குடும்பம் எல்லாம் டிஎம்கே ஆர் ஒரு மிடில் லெவல்ல இருக்கிறாங்களோ அவங்கள கேம்பெயின் பண்ணி அவங்கள வந்து பிஜேபியில மாத்துறது தான் பிஜேபியோட கேம்பெயினா இருக்கும்ல. ஸோ பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் or which maybe political parties அவங்களுக்கு வந்து எந்த குடும்பம் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்கிறது வந்து பேசிக்கா தெரியும். ஒரு கெஸ் ஒர்க் மட்டும் கிடையாது, அவங்க எலக்டோரல் ரோலை வச்சு அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதுல என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து பண்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. இந்த ப்ராசஸை கண்டக்ட் பண்றதுக்கு முன்னாடி ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பூத் லெவல்ல வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸ், இஆர்ஓன்னு சொல்லுவாங்க. இந்த இஆர்ஓ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிராஃப்ட் விஷயங்கள் எல்லாம் வாங்குவாங்க. அதாவது மக்கள்கிட்ட இருந்து எல்லா ஃபார்ம்ஸையும் வாங்குவாங்க. Electoral form or enumeration form சொல்லுவாங்க. அந்த எனிமரேஷன் ஃபார்மை வாங்குவாங்க. அண்ட் அதே மாதிரி புதிய ஓட்டர்ஸ் யாரா இருக்காங்கன்னா அந்த புதிய ஓட்டர்ஸுடைய லிஸ்டையும் வாங்குவாங்க. வாங்கி இந்த டிராஃப்ட் லிஸ்ட்டை தயாரிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஆர்ஓ தான், எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸ். ஸோ இதெல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். ஸோ நீ சொன்னது மாதிரி நீ பிஜேபியில் இருக்க, நீ டிஎம்கேல இருக்க, அதனால நான் உன்னுடைய ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து நான் இன்எலிஜிபிள் ஆக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் பண்ண மாட்டாங்க. அந்த டார்கெட் பண்ணாம இருக்கிறதுக்கு தான் எல்லா அரசாங்கம், சாரி, எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் இதை டிரான்ஸ்பரண்டா நடக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. பட் எலெக்ஷன் கமிஷன் அப்படி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் 65 லேக்ஸ் வந்து ஒரு ஸ்டேட்ல இருந்து ஓட்டர்ஸ் இன்எலிஜிபிள் ஆயிருக்காங்கன்னா அதுல சம் டவுட் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் கண்டிப்பா வரதான் செய்யும்.
இல்ல, என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப நீ சொல்ற மாதிரி இது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சார்ந்த ஒரு சர்வே கிடையாது. Like Election Commission of India அப்படின்றது வந்து ஒரு சுப்ரீம் பவர். ஓகே. ஸோ அவங்க பண்ணும்போது இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பீகார்ல இருந்தோ டெல்லியில இருந்தோ ஆட்களை கொண்டு வந்து இந்த சர்வே எடுக்க போறது கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்கிற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான் இந்த சர்வேஸை வந்து சர்வே பண்ண போறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இங்க வந்து கன்வர்ஷனுக்கோ இல்ல டைவர்ஷனுக்கோ பாசிபிலிட்டிஸ் வந்து சுத்தமா கிடையாது. இப்ப என்கிட்ட வந்து இப்ப நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சார்ந்திருக்கேன். ஓகே, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தான் நான் வந்து ஓட்டு போடுவேன் அப்படின்றது என்னை சுத்தி இருக்கிற என்னோட நெய்பர்ஸ்க்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம்னு வச்சுக்கோ. ஆக்டிவா நான் சில விஷயங்கள்ல அந்த பார்ட்டிக்காக நான் பார்ட்டிசிபேட் பண்றேன்னு வச்சுக்கோ. இப்ப வரப்போறவருக்கு நீங்க வந்து இந்த பார்ட்டியில இருந்து இருக்காதீங்க, இந்த பார்ட்டிக்கு போயிடுங்க, அப்படி இல்லைன்னா உங்களோட ஓட்டர் ஐடியை நான் கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றது எந்த உரிமையும் கிடையாது. அப்படி ஒண்ணு சொன்னா இப்போ இருக்கிற இந்த சோசியல் மீடியால வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற இந்த காலத்துல கண்டிப்பா அது 4 பேர் வீடியோ எடுத்து போட தானே செய்வான். சோ அது ஒரு சர்ச்சையாக தானே செய்யும்.
யா, எஸ்,
சோ அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு இதுல வந்து மூடி மறைச்சு பண்றதுக்கோ இல்ல இது திருட்டுத்தனம் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மின்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்படி பண்ணாம இருந்தா நல்லதுங்கிறத நான் சொல்றேன். நீ சொல்றது ஃபேர் எனஃப். அப்படி பண்ணாம இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். நான் வந்து ஜஸ்ட் கம்பேரிசன் பண்றேன். பீகார்ல வந்து 45 லேக்ஸ் ஓட்டர்ஸ் வந்து இன்எலிஜிபிள் ஆயிருக்காங்கன்னு சொல்லும் போது பர்சனலி எனக்கு சில கொஸ்டின்ஸ் மார்க் எழுது. எதனால இந்த இவ்வளவு லட்சம் ஓட்டர்ஸ் வந்து இன்எலிஜிபிள் ஆயிருக்காங்க? இப்ப தமிழ்நாட்டுல இதே மாதிரி ஒரு 45 lakhs or 50 lakhs voters ineligible ஆயிட்டாங்கன்னா, மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு, வேற ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் கன்ஃபியூஷன் வரும். இவ்வளோ ஓட்டர்ஸ் வந்து எப்படி இன்எலிஜிபிளா இருக்காங்க, இவ்வளோ ஓட்டர்ஸ் ஃபேக்கா இருக்காங்களா, அண்ட் இவ்வளோ ஓட்டர்ஸ் வந்து தப்பான ரீதியில வந்து ஓட்டு பண்ணிருக்காங்களாங்கிற ஒரு டிஃப்ரெண்ட் டவுட் வரும் இல்லையா? டெமோக்ரஸில வந்து இந்த மாதிரி ஒரு இவ்வளோ லேக்ஸ் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்து ஃபேக்கா இருக்காங்க, ஆர் இன்எலிஜிபிளா இருக்காங்கன்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸிக்கு மேலே ஒரு நம்பிக்கை போகிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் பயப்படுறாங்க. ஈவன் தோ எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியா இருந்தா கூட, ரீசென்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் அந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து சில சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. எஸ்பெஷலி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கையில தான் இருக்கு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஈவன் தோ சிபிஐ வந்து கரெக்டாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணாலும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்களோ அதான் கேட்பாங்க. ஸோ அண்ட் ரீசென்ட்லி எலெக்ஷன் கமிஷனோட ரோலை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில சில இடத்துல வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பிஜேபி கண்ட்ரோல் பண்றது மாதிரி நமக்கு ஃபீல் வரும். முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அமைப்பா இருந்துச்சு, சில அண்ட் ஸ்ட்ராங் இண்டிபெண்டன்ட் அமைப்பா இருந்துச்சு. பட் ரீசென்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இண்டிபெண்டன்ஸை வந்து இழந்திருக்காங்க சில சில சர்க்கம்ஸ்டான்சஸ்ல. அதற்காக தான் இதை நம்ம சொல்றோம். இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து இதை டிரான்ஸ்பரன்சியா நடத்தணும், எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையும் இன்வால்வ் பண்ணணும், அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கரெக்டாக சொல்லிக் கொடுக்கணும், எதெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தேவை, எவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும், ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ஸ் போதுமா, அண்ட் எப்படி டிராஃப்ட் பண்ணுவாங்க, டிராஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி ஃபைனலிஸ்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் அண்ட் அதே மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இல்ல, இப்ப நீங்க சொன்ன மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு ஆளும் மத்திய அரசோட ஃபேவரிசம்ல தான் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு என்ன கேட்டாச்சுன்னா மேபி அவங்க கண்டினியூஸா ஒரு 3 டேர்ம்ஸ் இருக்காங்க அப்படின்றதுனால இதெல்லாம் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு கதையா கூட இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ராகுல் காந்தி என்ன சொன்னாருன்னா, ஓட்டிங் மிஷின்லாம் டைரக்டா எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் உடனே அது பிஜேபிக்கு தான் போகும் அப்படின்னாரு. ஏன் அவங்க ஜெயிச்ச மாநிலங்கள் இருக்க தானே செய்யுது. மகாராஷ்டிராலே அவங்க வந்து மெஜாரிட்டியில தானே வந்தாங்க. ஸோ இன்னொரு கட்சிக்கு ஈக்குவலா அவங்களும் வரத்தானே செஞ்சாங்க. அண்ட் அவங்க ஜெயிச்ச மாநிலங்களும் இருக்க தானே செய்யுது. அப்ப அந்த இடத்துல மட்டும் எப்படி ஓட்டிங் மிஷின் வந்து கரெக்டா வந்து பிஜேபிக்கு எகென்ஸ்டா போச்சு அப்படின்ற கேள்வி வரத்தானே செஞ்சது. அந்த இடத்துல மட்டும் இப்போ வந்து பிஜேபி ஜெயிக்கிற மாநிலங்கள்ல மட்டும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ற மாதிரியும், மற்ற மாநிலங்கள் வந்து ஏதோ நாங்க வந்து எங்களுக்கு இந்த மாநிலம் வேண்டாம்னு சொல்லி பிஜேபி கட்சி ஒதுக்கி வச்ச மாதிரியும் ஆன கட்டமைப்பு தான் நம்ம அடிக்கடி பாக்குறோம். அதுவும் திரு ராகுல் காந்தி அவர்களோட ஸ்பீச்ல எல்லாமே அவர் வந்து ஓட்டிங் மிஷின்ல நொட்ட நொல்ல அப்படின்னு சொல்றது மட்டும்தான் அவரோட மெயின் முக்கியமான ஒரு கருத்தா இருக்கு. ஓகே, நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, இப்போ
இல்ல அது கட்டமைப்பா இருக்கணும்னு சொல்லி தான் நான் நம்புறேன். கட்டமைப்பா இருந்தா நல்லது. லுக், இப்படி ஒரு லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி வந்து இந்தியா தான், லார்ஜஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி வந்து இந்தியா தான். இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில வந்து நிறைய ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லும்போது அது எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் வந்து அவங்களுடைய அத்தாரிட்டி தான் கொஸ்டின் அரைஸ் பண்ணுது இல்லையா? ஸோ நீ சொன்னது மாதிரி இந்த பிஜேபியோட கண்ட்ரோல் எலெக்ஷன் கமிஷன் இருக்குங்கிறது வந்து ஒரு கட்டமைப்பு தான் எங்கிறது வந்து அப்படி இருந்துச்சுன்னா உண்மையில சந்தோஷம் தான். பட் நீ சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே ஃபேர் எனஃப்.
இல்ல, இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ இந்த 47 லட்சம் approximately 45 to 47 lakhs. So இவங்களை எதுக்காக இன்எலிஜிபிள் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க அப்படின்றதுக்கான ஜஸ்டிபிகேஷனை ஓப்பன் வெப்சைட்ல கொடுக்க தான் செஞ்சிருக்காங்க. அதை வந்து பப்ளிக் போயிட்டு அதை அக்சஸ் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதுல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அந்த கிரீவன்ஸை திரும்ப ரீஅப்பீல் பண்றதுக்கான காலக்கெடுவும் கொடுக்குறாங்க.
எஸ்.
இப்ப ஏதோ ஒரு பிரச்சனைனால, ஏதோ ஒரு எரர்னால என்னோட பேரு வந்து அதுல இல்ல அப்படின்னா, நான் போயிட்டு அதை அக்சஸ் பண்ணியோ இல்ல இ சேவை மையத்துல போயோ ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு அதை பார்த்து அதை ரெக்டிஃபை பண்றதுக்கான உரிமை எனக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுல வந்து வெளிப்படையற்ற ஒரு தன்மை அப்படின்றத நம்ம வந்து பாக்குறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இந்த யூனியன் டெரிட்டரி பிளஸ் இந்த 12 ஸ்டேட்ஸ்ல approximately 51 crores of voters வந்து இதுல இம்பாக்ட் ஆக போறாங்க. இம்பாக்ட் ஆக போறாங்கன்னா அந்த சர்வேக்குள்ள வர போறாங்க. ஸோ இப்ப நீ சொன்ன மாதிரி லட்சங்கள்ல வரலாம், இல்ல ஆயிரங்கள்ல வரலாம். ஐ மீன், நான் சொல்றது இன்எலிஜிபிள் லிஸ்ட். ஸோ வந்த பிறகும் அது வந்து இப்போ என்னோட பேர் இன்எலிஜிபிள் ஆகுதுன்னா நான் சும்மா இருப்பேனா? கண்டிப்பா நான் இருக்கேன்.
கண்டிப்பா இருக்க மாட்டேன்.
நான் ஒரு மினிமம்
பாலா இன்எலிஜிபிள், பாலசுந்தர் ஒரு எஜுகேட்டட் பர்சன் வந்து பர்சனோட ஓட்டு வந்து இன்எலிஜிபிள் ஆச்சுன்னா அதை பாலா வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணுவோம். பட் அன்எஜுகேட்டட் பர்சனோட ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து அதுல இன்எலிஜிபிள் ஆயிருக்குன்னா அவன் கொஸ்டின் ரைஸ் பண்ண மாட்டான். There is difference Bala. அதான் சொல்ல வந்து.
இல்ல, அன்எஜுகேட்டட் பர்சனா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு தகவல் போகும்ல, இந்த மாதிரி உங்களோட இது ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து உங்க பேர் ரிமூவ் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் போகுமா போகாது?
இல்ல, என்னோட ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்கிட்ட சொன்னாங்க. லாஸ்ட் வீக் நான் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கிளாஸ் ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் கிளாஸ் நான் எடுக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் என்கிட்ட சொன்னாங்க, சார் என்னுடைய நேம் வந்து போன தடவை எலெக்ஷன்ல வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் கேட்டேன், நீங்க என்ன பண்ணீங்க? நான் ஓட்டு போடல. அவங்களோட ஸ்டேட்மெண்ட் இவ்வளவுதான், நான் ஓட்டு போடல, அவ்வளவுதான். இதை வந்து ஓட் பண்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப பெருசுபடுத்தி நினைக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. அண்ட் அது ஒரு விஷயமாவே இல்லைங்கிறத மாதிரி நினைக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. ஏன்னா இந்தியாவில வந்து ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து ஜஸ்ட் 60% தான், 80% 90% கிடையாது. 60-65% தான் ஓட்டிங் பண்றாங்க இல்லையா? ஸோ ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து வெளியே எடுத்தாலும் அது இம்பாக்ட் ஆகாதுங்கிறது மாதிரி உள்ள ஆட்களும் இந்தியாவில இருக்காங்க. அண்ட் அதை கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரியுதுல்ல?
ஓகே. இதுல இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா சில டேட்ஸ் எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. எப்படின்னா இதோட டிராஃப்ட் இப்போ இந்த சர்வே ஸ்டார்ட் பண்ணி இதோட டிராஃப்ட் பார்த்தீங்கன்னா December 9, 2025 ஒரு லிஸ்ட் எலக்ட்ரால் ரோல் போடுவாங்க, வாக்காளர் பட்டியல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜான் 8 வரைக்கும், ஜான் 8, 2026 வரைக்கும் கிரீவன்ஸ் நீ அப்பீல் பண்ணலாம். லைக் உனக்கு எதனால
ஒரு நீங்க கிரிவன்சஸ் சொல்றேன் இல்ல, நான் அதை சொல்ல மறந்துட்டேன். கிரிவன்சஸ் சொல்லும்போது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அப்பீல் பண்ணலாம். அதாவது இப்போ எனக்கு என்னோட நேம் வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இல்லைன்னா நான் வந்து என்னோட கிரிவன்சஸை வந்து எப்படி சொல்லணும்னா, நான் கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட போய் நான் அப்பீல் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் அப்பீல். செகண்ட் அப்பீலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்ல ஒரு சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் இருப்பாங்க, சிஇஓன்னு சொல்லுவாங்க, சிஇஓ. இந்த சிஇஓவை அப்பாயின்மெண்ட் பண்றதே election commission. So second appeal வந்து பார்த்தீங்கன்னா சிஇஓ கிட்ட பண்ணலாம். ஸோ சிஇஓ கிட்ட பண்ணும்போது அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணி நம்மள ஓட்டர் சிஸ்டம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் கிரிவன்ஸ் மெக்கானிசம்.
ஸோ இது வந்து நம்ம டைரக்டா போய் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். டைரக்டா ஆன்லைன்ல.
ஆன்லைன்லேயே பண்ணலாம், ஆன்லைன்லயும் பண்ணிக்கலாம். பூத் லெவல், நம்மளோட பூத் லெவல் ஏஜென்சி அதை பண்ணிப்பாங்க. எப்படி வேணா பண்ணிக்கலாம்.
ஓகே. அண்ட் இதோட ஃபைனல் லிஸ்ட் வாக்காளர் பட்டியல் எப்ப கொடுக்குறாங்கன்னா, பிப்ரவரி 7ஆம் தேதி கொடுக்கறதான ஒரு டேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இப்போ நமக்கு அந்த டிராஃப்ட், ஐ மீன் அந்த ஃபைனலுக்கு முன்னால ஜான் 8 டிராஃப்ட் வரும்போது நமக்கு தெரிய வரும். உண்மையாவே பீகார் மாதிரி நம்ம மாநிலத்திலையும் நிறைய ஓட்டர்ஸ் இன்எலிஜிபிள் ஆயிருக்காங்களா, எதனால ஆயிருக்காங்க? Because இது வந்து பிஜேபி பண்ணாலும் சரி, இல்லை எந்த கட்சி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலுமே இங்க இருக்கிற ஆளுங்கட்சியானது கண்டிப்பா இதுல ஒரு குளறுபடி இருக்கு, தேவையில்லாம நிறைய பேரை இன்எலிஜிபிள் ஆக்குறாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இதை தடுத்து நிறுத்துறதுக்கான எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி ஒரு மாநிலத்தோட ஒரு மாநிலத்துல இருக்கிற ஒரு மக்களோட ஓட்டுரிமையை பறிக்கிறத வந்து எந்த அரசாங்கமும் பார்த்துட்டு சும்மா இருக்காது. ஸோ கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி ஒருவேளை படிக்காத மக்கள், இல்ல இதை பத்தின ஒரு அவேர்னஸ் இல்லாம இருக்கிறவங்க வந்து சப்போஸ் இதனால பாதிக்கப்பட்டாலுமே சுத்தி இருக்கிற என்ன சொல்றது,
Booth level officers.
Booth level officers கண்டிப்பா இதுக்கான வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சிருப்பாங்க. அண்ட் கண்டிப்பா அட்லீஸ்ட் மக்களான மக்கள் வந்து இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலைனாலும் கண்டிப்பா அந்த மாநில அரசாங்கம் வந்து கண்டிப்பா இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கும். அண்ட் இப்ப நீ சொன்ன மாதிரி படித்திருந்தும் நான் வந்து எதுக்கு போடணும், எனக்கு என் லிஸ்ட்ல இல்ல, நான் அதனால போடல அப்படின்ற ஒரு ஒரு அந்த ஒரு மெத்தன தன்மை வந்து கண்டிப்பா இருக்கக்கூடாது. நம்ம நினைப்போம் நம்மளோட ஒரு ஓட்டை வந்து தலையெழுத்தை சேஞ்ச் பண்ண போகுது அப்படின்னு. அப்ப இதே மாதிரி 1 கோடி ஆட்கள் நினைச்சாச்சுன்னா கண்டிப்பா தலையெழுத்து சேஞ்ச் ஆகதான் செய்யும். ரைட். ஸோ அது வந்து நம்ம கண்டிப்பா பதிவு பண்ண வேண்டிய ஒரு கருத்து. அண்ட் இது பொறுத்திருந்து பார்க்கலாம். இது நம்ம தமிழ்நாட்டுல இது என்ன மாதிரியான இம்பாக்டை கொடுக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். வித்தின் ஒரு கப்புள் ஆஃப் மந்த்ஸ்ல பார்க்கலாம்.